கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா. கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் தலை சிறந்த மாணவர்களை உருவாக்கி வருவதில் தனித்தன்மையுடன் செயல்பட்டு வரும் கே.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா கே கோவிந்தசாமி கலையரங்கத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் திரு அசோக் பக்தவச்சலம் தனது வரவேற்பு உரையில், ஒவ்வொரு மாணவரின் கடின உழைப்பும் பெற்றோர்கள் கேஜி கல்வி நிலையத்தின் மீது வைத்த நம்பிக்கையும் இந்த வெற்றியை வழங்கியுள்ளது என்று வாழ்த்தினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே ரத்னமாலா கல்லூரியின் ஆக சிறந்த செயல்பாடுகள் குறித்த அறிக்கையினை வாசித்து வழங்கினார். மணிப்பால் குழுமத்தின் பெரு நிறுவன வளர்ச்சித்துறையின் முன்னாள் துணைத் தலைவரும் ஸ்டே ஸ்டில் ஸ்கேல் ஹை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமாகிய உயர் திரு நவநீத கிருஷ்ணன் சங்கரையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். சிறப்பு விருந்தினர் தனது பேருரையில் கல்வியின் மூலம் பெற்றுக்கொண்ட அறிவாண்மையை எதிர்கால வாழ்க்கை சிறக்க பயன்படுத்த வேண்டும் என்பதனையும், கலை அறிவியல் துறையில் சாதித்தவர்களே உலகளவில் சாதனை படைத்தவர்களாக திகழ்கிறார்கள் என்றும் எடுத்துரைத்தார். பதினான்கு பல்வேறு துறை சார்ந்த இளங்கலை மற்றும் ஐந்து முதுகலை பயின்ற இளம் பட்டதாரிகள் பட்டங்களை பெற்றுக்கொண்டு சமூக பொறுப்புணர்வோடும் உறுதியுடனும் செயல்படுவோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பாரதியார் பல்கலைக்கழக தரவரிசையில் முப்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். அவற்றுள் ஆறு மாணவ மாணவிகள் தங்க பதக்கங்களை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது இளங்கலை மாணவர்களுக்கும் நூற்றி இருபத்தி ஒன்பது முதுகலை மாணவர்களுக்கும் இவ்விழாவில் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே ரத்னமாலா மற்றும் செயலர் முனைவர் ப வனிதா ஆகியோர் விழாவை சிறப்பாக வழிநடத்தினர். பல்வேறு பாடப்பிரிவுகளை சார்ந்த அனைத்து துறை தலைவர்களும் கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டுத்துறை நிர்வாக இயக்குனர் முனைவர் த கவிதா மற்றும் அவரது குழுவினர் மிகுந்த கவனத்துடன் இந்நிகழ்வை ஒருங்கிணைத்தனர். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு அரவிந்த் குமார் ராஜேந்திரன் விழாவின் வெற்றிக்கு ஒத்துழைப்பையும் பட்டம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இளம் பட்டதாரிகளுக்கு பெருமையுடன் பெற்றோர்களும் பேராசிரியர்களும் வாழ்த்துக்களை வழங்கி மகிழ்ந்தனர். நாட்டு பண்ணுடன் விழா இனிதாக நிறைவடைந்தது.